பிள்ளைங்க வந்து காலேஜ் ஏய் தொல்லை தாங்க முடியலங்க. திடீர் திடீர்னு யாராவது வந்து நம்மளை கட்டிப்பிடிக்கிறாங்க. நல்ல வேளை பொம்பளைங்களாம் போயிடுது. இது நான் ஒரு வீடியோ போட்டேன். அது சரியாக போகல. ஆனால் சொல்ல வேண்டிய விஷயத்தை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை சொல்லிடுவேன். அதில் என்னென்னா, காலேஜ் பிள்ளைங்கிட்ட போய் சென்னையில் எந்த காலேஜ் best அப்படின்றாங்க. 4-5 டிக்கெட்டு எஸ்ஆர்எம்ங்குது. அப்புறம் ஏதோ ஒரு காலேஜ் சொல்லுது, ஒன்று மெடிக்கல் காலேஜ் ஒன்று பேர் சொல்லுது. நான் என்ன சொல்லி வச்சேன்னா, அதை பார்த்துட்டு எந்த காலேஜில் படிக்கிறோன்றது முக்கியம் இல்லை, நம்ம அதை படிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம். ஏன்னா நம்ம ஒரு வேலை பார்க்குறக்காண்டி தான் படிக்கிறோம். காலேஜில் படிச்சுட்டு சும்மா வீட்டில் உட்கார்றதுக்காண்டி கிடையாது. நம்ம என்ன படிக்கிறோமோ அந்த துறையில் நம்ம போகணும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றக்காண்டி தான் நம்ம படிக்கிறோம். அப்போ நம்ம எப்படிப்பட்ட காலேஜில் படிக்கிறோன்றதை விட நம்ம படித்த பின்னாடி என்ன பண்ணிகிட்ருக்கோன்றது முக்கியம். அந்த எந்த காலேஜ் பெஸ்ட்டுன்றதை விட நீங்கள் படிச்சுட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஸ்கூல் தான் நமக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குது. பள்ளிக்கூடம் தான் வந்து அந்த டீச்சர்ஸோட உதவிகள்னால நம்ம நல்ல விஷயங்கள் நிறையா கற்றுக்குறோம். எப்படி இருக்கக்கூடாதுன்றதையும் அங்கே தான் கற்றுக்குறோம், எப்படி இருக்கணுன்றதையும் அங்கே தான் கற்றுக்குறோம். ஸ்கூல் தான் நம்மளை வளர்த்தெடுக்குது. அதுக்கப்புறம் காலேஜுன்றது ஒரு தொழிலை கற்றுக்கிறதுக்கு தான் அங்கே போகிறோமே தவிர, காலேஜோட கட்டடமாக இருக்கட்டும், அங்கே உள்ள மெயின்டெனன்ஸு அது நமக்கு ஒரு விஷயமே கிடையாது. எந்த வசதியும் இல்லாத ரொம்ப சுமாரான அரசு கல்லூரிகளில் படிக்கிற பிள்ளைங்களும் எவ்வளோ பேர் நல்ல நிலைமைக்கு போயிருக்காங்க. சொல்லப்போனால் இப்போ தானே இந்த 10-20 வருஷமாக தானே காலேஜுக்கு, அதுக்கு முன்னாடி நிறையா அரசு கல்லூரிகள் தானே கோல வச்சு இருந்திருக்கு. அங்கே படித்தவங்க தானே இன்றைக்கி பெரிய பெரிய லெவலில் வந்து பெரும் பணக்காரங்களாகவும் மாறி இருக்காங்க. அதனால் வந்து காலேஜை வந்து பெருசுப்படுத்தக்கூடாது. நம்ம அந்த கற்றுக்கொள்கிற கல்வியை எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்றத ரொம்ப முக்கியம்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அது சரியாக பார்வையை பெறவில்லை, அதனால் மறுபடியும் பேசி வைத்திருக்கிறேன். யாராவது வருவாங்க, இப்போ யாராவது வருவாங்க. இப்படி தாங்க கேட்காம கேட்காம யாராவது உள்ளுக்கு வந்துடுறாங்க, யாருன்னு தெரிய மாட்டேங்குது.